Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
Koovathur விவகாரம் தொடர்பாக சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய சேலம் ஏ வி ராஜுவுக்கு அதிமுக வழக்கறிஞர் இன்பதுரை வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். சுடலைக்குமார், சொல்லுங்க, தகவல்களை நீங்க விரிவா பகிரலாம்.
சேலம் மாவட்டத்தினுடைய அதிமுக மாவட்ட கழக செயலாளருக்கும் முன்னாள் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஏ வி ராஜுவுக்கும் ஏற்பட்ட அந்த உட்கட்சி பூசல் காரணமாக பல்வேறு கருத்துப்பாடுகள் இருந்து வந்த நிலை, கருத்து வேறுபாடுகள் இருந்து வந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக செய்தியாளர்களை சந்தித்த ஏ வி ராஜு கூவத்தூரில் நடைபெற்ற கூவத்தூரில் சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்கியிருந்த போது தவறான செயல்களில் ஈடுபட்டதாகவும் அதற்கு தற்போதைய அதிமுக பொதுச் செயலர் உடந்தையாக இருந்ததாகவும் பணம் வழங்கியதாகவும் முன்னணி நடிகை ஒன்று ஒருவர் அங்கு வந்ததாகவும் உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்களை அவருடைய செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். இந்த அவதூறு பேச்சுக்கள், அதாவது அதிமுக குறித்தும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் குறித்தும் பல்வேறு அவதூறு ராஜு பேசியிருப்பதாகவும் எந்த விதமான ஒரு ஆதாரங்கள் இன்றி அவதூறாக பேசியதற்காக அவர் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லை என்றால் அவர் மீது குற்ற ரீதியான, அதாவது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க, கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தற்பொழுது அதிமுகவுடைய வழக்கறிஞர் அணி செயலாளரும் முன்னாள் ராதாபுரம் சட்டமன்ற உறுப்பினருமான I S Inbadurai வழக்கறிஞர் அவர்கள் தற்பொழுது வழக்கறிஞர் வக்கீல் நோட்டீஸ் ஆனது, லீகல் நோட்டீஸ் ஆனது அனுப்பியிருக்கிறார்.
சமூக வலைதளங்களில் சிலர் என் மீது அவதான ஒரு செய்தியை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த செய்தியை நான் எந்த இடத்துலையுமே நான் சொல்லலை, எந்த இடத்துலையும் சொல்லலை. இந்த செய்தி வந்து சம்மந்தப்பட்ட நபர் ஒருவர் சொன்னதாக சொன்னார்.
இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தன்னுடைய செயலுக்கு அவர் மன்னிப்பு கேட்காவிட்டால் அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை, கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் இந்த வக்கீல் நோட்டீஸில் தெரிவித்திருக்கிறார்.
அதனால் திரு மீண்டும் வந்து அவருடைய பேரை நான் சொல்ல விரும்பலை, அது அருவருப்பாக இருக்குது. இன்னொன்று, அந்த அம்மாவை பற்றி நான் எந்த இடத்துலையுமே விமர்சனத்தை கொண்டு வரல. நான் எந்த இடத்துலையும் நான் செய்தியை வந்து நான் மற்ற இடத்துல வந்து பேசும்போது கூட இவருக்கு சம்மந்தமே இல்லை.
ஏற்கனவே நேற்றைய தினம் முன்னணி நடிகை குறித்து தான் பேசியது தவறு என்று அவர் தெரிவித்திருந்த நிலையில் அதிமுகவுடைய கட்சி மீதும் கொள்கை அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மீதும் அவர் தெரிவித்த அந்த கருத்துக்களுக்கு அவர் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதற்காக தான் தற்பொழுது இந்த வழக்கறிஞர் நோட்டீஸ் ஆனது அவருக்கு வழங்கப்பட்டு வழங்கப்பட்டிருப்பதாக I S Inbadurai அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
எனக்கும் அவருக்கும் கான்ட்ரவர்சி இருந்தது ஒழிய அரசியல் ரீதியாக நான் எந்த இடத்துலையும் திரைப்பட நடிகையோ மற்ற யாரையுமே நான் சொல்லலை. அதை வந்து தவறாக சித்தரித்து வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. திரைப்பட இயக்குனர் உயர்திரு சேரன் அவர்களுக்கும் ஆர் கே செல்வமணி அண்ணன் அவர்களுக்கும்.
விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி சுடலைக்குமார்.
என்னுடைய என்னுடைய.